சிவகங்கை மாவட்டம் Karaikudi யில் பாஜ மூத்த தலைவர் ஹெச். ராஜாவின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதையொட்டி முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி பிறந்த நாளை தடபுடலாக கொண்டாடினார். அவர் நடிப்பில் வெளியாக உள்ள கந்தன்மலை திரைப்படத்தின் டீசர் காட்சி வெளியிடப்பட்டது.
ஒரு துயரமான சம்பவம். அந்த சம்பவத்துக்கு யார் காரணம்? இந்த திமுக அரசாங்கம் காரணம். ஏன்னு சொன்னா, விஜய் பொதுக்கூட்டம் உங்க அனுமதி வாங்கி தானே போட்டிருக்காரு, போலீஸ் அனுமதி கொடுத்துருக்கல, அப்ப பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கடமை இல்லையா? அதனாலதான் நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து. ஃபார் டிரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டிஸ், கடமை தவறியதற்காக முதல்ல கரூர் மாவட்ட எஸ்பிய சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணுங்க. முதல் குற்றவாளி இந்த அரசாங்கம், இந்த எஸ்பி. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் நாடகம் போட்டு மக்களை ஏமாத்தலாம்னு சொன்னா இருபத்தி ஆறு மே மாசம் தமிழகத்துல ஏற்கனவே I think it was in ninety one கருணாநிதியை தவிர வேற யாரும் ஜெயிக்கல, அவர் மட்டும் ஜெயிச்சார். ஜெயிச்சாலும் சட்டமன்றத்துக்கு தனியா போக பயந்துக்குன்னு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ண ஒரு பயந்தாங்குள்ளி. அந்த பயந்தாங்குள்ளி நடத்தின கட்சி தான் திமுக. விஜய் அவர்கள் யார்கிட்டையும் அனுமதி கேட்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் எல்லா கட்சி தலைவரும் கரூருக்கு போனாங்க. அது மாதிரி தவெக கட்சிக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் போற உரிமை இருக்கு. அவர் யார்கிட்டையும் அனுமதி கேட்டு காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
விஜய் தரப்பு வந்து.